என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நான் இன்று உனக்கே உன்னை பற்றி தெரியாத ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்காக நீண்ட நேரமாக கால் கடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இதை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியம் என்று கூட சொல்லலாம். இந்த ரகசியம் இத்தனை நாளும் உனக்கு தெரிந்திருக்கவில்லை. உனக்கு தெரிந்திருந்தால் இப்படி இருக்க மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்காது. என் குழந்தையே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு, என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இன்று உன் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நீ எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு உன் அம்மா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உனக்கே உன்னை பற்றி தெரியாத ஒரு ரகசியம் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. இல்லை என்றால் இதை உன்னிடத்தில் சொல்ல வந்த வேண்டிய அவசியம் உன் அம்மாவிற்கு என்ன இருக்கின்றது? இதில் ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இருக்கின்றதனால் நான் அம்மா உனக்கு தாமதிக்கிறேன். அதனால்தான் என் குழந்தையே, நிச்சயமாக இன்று இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நாளிலுமே உன் அம்மா நான் உனக்கு பல நல்ல விஷயங்களையும் பற்றி எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி வருகின்ற பல தீமைகளையும் என்னவென்று உனக்கு தெளிவாக சொல்லிவிடத்தான் வந்திருக்கிறேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எந்த நிலையிலும் உன்னை யாருக்கும் துன்புறுத்துவதற்கு உன் அம்மா நான் அனுமதித்தது கிடையாது. ஏனென்றால் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடத்திவிட முடியாதா என்றுதான் இந்த அம்மா நானும் பல சிந்தனைகளோடு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரங்களில் இன்று நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்கள் யாவையும் மேலும் மேலும் உன் வாழ்க்கையை வலிமைப்படுத்தத்தான் போகின்றது.
மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்களை நிறைவாக உனக்கு கொடுக்கதான் போகின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ சொல்லி சொல்லி பதற்றமடைவதற்கான நேரம் இதுவல்லவா? நமக்குள் இருக்கின்ற ரகசியங்கள் என்னவாக இருக்குமோ, நாம் சொல்லாத பல விஷயங்கள், நாம் செய்த பல ரகசிய தவறுகள் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமே, அதை நம் அம்மா கண்டுபிடித்து விட்டாரே என்று சொல்லி என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அம்மா எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று நான் தெரிந்து கொண்ட ரகசியம் என்னவென்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி இப்போது கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? உனக்காக உன் வராகி அம்மா என்னெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உனக்காக இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற பல விஷயங்கள் உனக்கு சரியான பதில் புரிதலோடு இல்லை. நீ என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அது நடந்துவிட்டு போகட்டுமே என்று மனநிலையில் வந்து விடுகின்றாய். ஏனென்றால் பிரச்சனைக்குள் நாம் இறங்கும் போது நாம் மனது தெளிவாக இருக்காது. மேலும் மேலும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் தான் நமக்கு வந்து கொண்டிருக்கும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டே இருப்பாய். அதனால் எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் எந்த கஷ்டங்களுக்குள் சிக்கிவிடக் கூடாது. என் அன்பு குழந்தையே, எதற்காக நீ எடுக்கின்ற உன்னுடைய முடிவுதான் இப்போது இந்த அம்மாவின் மூலமாக உனக்கு இந்த ரகசியத்தை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றது. வாழ்க்கையின் ரகசியம் என்றவுடன் என் குழந்தை சற்றென்று பதற்றம் அடைந்து விடுகின்றாய். பதற்றமடையாதே. நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பல உண்மைகளையும் என்னவென்று சொல்லிவிடவும் நீ எந்த ஒரு விஷயத்தை தெரியாமல் இருக்கின்றாயோ அந்த விஷயத்திற்கு பின்னால் என் பிள்ளை ஒளிந்து கிடக்கின்ற சில உண்மைகளை நீ இன்றே என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் அந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கை அடங்கியிருக்கும். உன்னுடைய வாழ்க்கை அடங்கியிருக்கும் அல்லவா? உன்னுடைய எதிர்காலம் இதில் மறைந்திருக்கின்றது. என்னவென்று நீ தெரிந்து கொண்டு என் பிள்ளை, நீ உன்னை பற்றி பல விஷயங்கள் உனக்கே தெரியாத ரகசியம் என்றால் என்னவென்று யோசித்துப்பார். என் செல்ல குழந்தையே, பல நாட்களாகவே நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்குள் சிக்கிக்கொண்டு தவிர்ப்பதும் இந்த அம்மா நான் கண்டுபிடித்து விட்டேன். எத்தனையோ வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிர்ப்பதுமாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நாம் எண்ணுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு எண்ணங்களுமே நமக்கான சரியான நேரத்தை உருவாக்கி கொடுக்கின்றது. ஆனால் என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களினால் மட்டும்தான் நீ இதையெல்லாம் எப்போதும் தவிர்த்து விட்டு நிற்கின்றாய். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் எவ்வளவு விஷயங்களை செய்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் இப்போது உணர்ந்து இதையெல்லாம் கடந்து உனக்கு நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் மனதிற்குள் நீ யாரிடமும் சொல்லிவிட முடியாமல் மறைத்து வைத்த சில விஷயங்கள் உன் அம்மா இப்போது சொல்லவா? அதன் பிறகு நீ சொல்லாத ரகசியத்தையும் நான் சொல்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இப்போது பொதுவாகவே என் குழந்தைக்கு பல விஷயங்களின் மீது ஆசைகளும் அதை எப்படியாவது பெற வேண்டும் என்ற எண்ணமும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கின்றது, என்ன சூழ்நிலைகள் தன்னுடைய குடும்பம் என்று என் பிள்ளை இவர் உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நீ தியாகம் செய்து யாரிடத்திலும் இதுவரையிலும் எனக்கு இப்படி ஒரு ஆசை இருந்தது என்று சொன்னது கிடையாதல்லவா? நீ யாரையும் மனதார விரும்பினாலும் அதை பற்றி வெளியில் சொன்னது கிடையாது. ஆனால் உன் வராகி அம்மா உனக்கு எனக்கும் தெரியும். என் பிள்ளையே, இப்போது எதற்காக ஆசைப்பட்டது? என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை அடைந்துவிட துடித்தது என்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளும் என் குழந்தை நீ இந்த விஷயத்திற்குள் இருந்து நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களையும், நீ செய்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் நன்மைகளையும் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாமல் நீ அப்படியே விட்டுவிட்டாய். அதை பெறுவதற்கு முயற்சி செய்யவில்லை. அதையும் அடைய வேண்டும் என்று யோசிக்கவும் இல்லை. நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்து விட்டாய். இது ஒரு புறம் இருக்க, என் குழந்தையே உனக்கு தெரியாத ரகசியம் என்று என் பிள்ளை நீ உன்னால் எல்லா விஷயங்களும் சாதிக்க முடியும். நீ எப்போதும் நினைத்திருந்தால் நாம் அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன்னால் அடைந்திருக்க முடியும். ஆனால் நேரம் கடந்து விட்டதல்லவா? இனிமேல் அதை பெற நினைப்பதும் எந்த ஒரு பலனும் இல்லை. ஆனால் இப்போது ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு கொண்டு ஒரு வருடத்திலும் சொல்லாமல் ஒருவரிடத்திலும் சொல்லாமல் மறைக்கின்றாய் அல்லவா? இந்த விஷயத்தாவது நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து இந்த விஷயத்திலாவது உன் வாழ்க்கையில் நிறைவேற நீ முன்னே வா, உன்னால் முடியும் என்று நீ நினைக்கின்றாய். நம்மால் எதுவும் முடியாது, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று என் பிள்ளை ஒரு செயலை செய்ய தொடங்கு. அதன் பிறகு உன்னை சுற்றி யாரெல்லாம் இருக்கின்றார்கள், உனக்கு உதவி செய்ய யாரெல்லாம் வருகிறார்கள் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ கண்டிப்பாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். இந்த வாழ்க்கையில் எப்போதும் மேலும் மேலும் பல விஷயங்கள் உன்னை நல்வழிப்படுத்தும். என்ன நடந்தாலும் உனக்கு நிச்சயமாக உறுதுணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன். இது மட்டுமா, உனக்கு தெரியாத இன்னொரு ரகசியத்தையும் இன்னொரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி இன்னொரு தெய்வமும் வந்து கொண்டிருக்கின்றது. அது உன்னுடைய குலதெய்வம். என் பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் எத்தனை ரகசியங்கள் உனக்கே தெரியாமல் இருக்கின்றது என்று பார்த்தாயா? ஆனால் நீயோ அங்கே எந்த விஷயத்தையும் நம்மால் அடைய முடியாது, நமக்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புகிறாயே தவிர அதற்கான முயற்சியை ஒரு முறையாவது நீ எடுத்திருக்கின்றாயா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை.
எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து உன்னுடைய லட்சியத்தை நீ அடைந்திட உன்னாலான முயற்சிகள் எதையும் கைவிடாமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. அப்படி இருப்பாய் ஆனால் என்றுமே நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும். என்று நீ நினைத்ததை விட சிறப்பானது உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வராகி அம்மா என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் என்றும் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.